மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், சத்தீஸ்கர், ஜார்க்கண்டு, அப்புறம் இந்த ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ், ராஜஸ்தான், இது எல்லாமே ஹிந்தி. அதனால இது எல்லாத்தையுமே ஹிந்தி அப்படின்னு வச்சுட்டாரு. அப்ப நல்லா யோசிச்சிங்க, இவர் வந்து மொழி வாரியாக மக்கள் புலம்பெயர்வதை மேஜர் கிளாசிபிகேஷனா எடுக்கும்போதே ஹிந்தி இல்லாமலேயே 8 கேட்டகரி வருது. அவங்கெல்லாம் கோரா அவங்கவுங்க மதர் டங்கில் பேசிக்கிட்டு இருக்கவங்க, இன்னும் தங்களுடைய தாய்மொழியை காப்பாற்றி பாதுகாத்து கொண்டு இருப்பவர்கள் அப்படின்னு எடுத்தாலே மேஜர் கேட்டகரியாவே ஒரு 8 பேர் வராங்க. இதுல பஞ்சாபிகள் எங்க புலம்பெயர்ந்து அதிகமாக போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் டெல்லிக்கு தான் போயிருக்காங்க. சாரி மன்னிக்கணும், பஞ்சாபிகள் இல்லை வங்காளிகள். அவங்க வந்து எத்தனை சதவீதம் போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சின்ன சதவீதமாக தான் சொல்றாரு அவர். அதே போலவே மராட்டியர்கள் புலம்பெயர்ந்து போறாங்கன்னா எங்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சூரத், அகமதாபாத் போன்ற குஜராத் நகரங்களுக்கு போறாங்க. சரியா? அதே போலவே இந்த ஹிந்தி பேசுபவர்கள் பெரும்பான்மையாக புலம்பெயர்ந்து போறது எங்க போறாங்கன்னா மும்பை, டெல்லி இல்லைன்னா தென்னிந்தியா. அவங்க பொதுவாக சொல்லிட்டாரு, தென்னிந்தியான்னு சொல்லிட்டாரு. ஹிந்தி பேசும் மாநிலங்களில் புலம்பெயர்பவர்கள் பெரும்பாலும் மும்பை, டெல்லி இல்லைன்னா தென்னிந்தியாவுக்கு செல்கிறார்கள். பீகாரை பொறுத்தவரை மட்டும் குறிப்பாக அதிகமான பேர் வந்து பஞ்சாபுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க அப்படின்னு அந்த குறிப்பில் சொல்றாரு. இதற்கு அடுத்த